من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கங்களில் பித்அத்துகளை உண்டாக்குவது, ஒவ்வொரு பித்அத்தான காரியங்களும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவினுடைய ஆரம்பத்திலும் இந்த மனித சமூகத்திற்கு நினைவுறுத்தியதை இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் இங்கே வந்து குழுமி இருக்கின்ற உங்களது சிந்தனையிலும் அந்த நபிமொழியை ஆரம்பமாக பதிவு செய்து என்னுடைய உரையினை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இணை வைத்தலை விட்டும் பித்அத்துகள், அனாச்சாரங்கள், மூட பழக்க வழக்கங்கள், சடங்கு சம்பிரதாயங்களை விட்டும் அமல்களை பாழாக்கி மறுமை நாளில் நரகத்திற்கு அழைத்துச் செல்கின்ற அனைத்து பாவமான காரண காரியங்களை விட்டும் உங்களையும் என்னையும் உங்களது குடும்பத்தாரையும் எனது குடும்பத்தாரையும் நம் அனைவர்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காப்பாற்றுவதோடு அல்லாஹினுடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட சட்டத்திட்டங்களை நம்முடைய வாழ்வில் நாம் முழுமையாக பின்பற்றி மரணிக்கின்ற பொழுது முஸ்லீமாக மரணித்து மறுமை நாளில் சொர்க்கத்தில் அல்லாஹினுடைய தூதரோடு அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று சேர்ப்பானாக.
அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, மிக சிறப்பான அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த இஸ்லாமிய கொள்கை விளக்க நிகழ்ச்சியில் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு வளர்ந்து வருகின்ற இளைஞர்களுடைய பங்களிப்பு என்ன என்ற ஒரு தலைப்பு இங்கே எனக்கு தரப்பட்டிருக்கிறது. அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, நாம் வாழ்ந்து வருகிற இந்த உலகம் கம்ப்யூட்டர் உலகம், டிஜிட்டல் உலகம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அதிவேகமாக வளர்ந்து வருகிற விஞ்ஞான யுகத்தில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக அழிவு நாளுக்குரிய முன்னறிவிப்பாக கூறிய அனைத்து அடையாளங்களும், பெரிய அடையாளங்களை தவிர அனைத்து அடையாளங்களும் இந்த உலகத்திலே நிகழ்ந்துவிட்ட ஒரு காலகட்டத்தில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒன்றை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கியாம நாளை நீங்கள் எதிர்பாருங்கள், விபச்சாரம் அதிகமாகும் போது என்றார்கள். தாராளமாக உலகத்தினுடைய அனைத்து அரசாங்கங்களும் அதை பொறுப்பேற்று இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. மதுபானங்கள் அருந்தமாகும், மதுபானங்கள் அருந்துகிற பழக்கம் அதிகமாகும். அப்படி மதுபானம் அதிகமாகிற காலத்தில் நீங்கள் கியாம நாளை எதிர்பாருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதுவும் இன்றைக்கு தாராளமாக விற்பனை செய்கிற காலம். ஆடை அணிந்தும் பெண்கள் நிர்வாணிகளாக இருப்பார்கள். பெண்கள் குறைந்த ஆடை அணிந்திருப்பார்கள். அங்க அவயங்களை வெளிப்படுத்துகிற ஆடையங்களை அணிந்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும் பொழுது கியாம நாளை எதிர்பாருங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எங்கு பார்த்தாலும் அழகி போட்டிக்கு எந்த ஒரு குறையும் இல்லாத காலம் இந்த காலம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சமூக மக்கள் உருவ வழிபாட்டின் பக்கம் செல்லாதவரை கியாம நாள் வராது என்றார்கள். இஸ்லாத்தை அறியாத எத்தனையோ இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் எல்லாம் கோயில்களுக்கும் சர்ச்சுகளுக்கும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கப்படுகிற தர்காக்களுக்கும் சென்று அல்லாஹ்வுக்கு இணை வைக்கப்படுகிற ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பொறுப்பு இல்லாதவர்களிடம், பொறுப்புகளை வகிக்க எந்த வகையிலும் சாமர்த்தியம் இல்லாதவர்களிடத்திலெல்லாம் பொறுப்புகள் ஒப்படைக்கப்படும். அப்படி ஒப்படைக்கப்படும் பொழுது கியாம நாளை எதிர்பாருங்கள் என்றார்கள். நாட்டினுடைய தலைவர்கள், ஆட்சியாளர்கள் மிகப்பெரிய ஒரு உதாரணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நிறைய உதாரணங்கள் இந்த மனித சமூகத்திலே பார்க்கிறோம். ஒரு தாய் எப்படிப்பட்ட பிள்ளைகளை எல்லாம் ஈன்றெடுப்பார்கள் கியாம நாள் நெருங்கினால் என்றால், அந்த பிள்ளை வளர்ந்து ஆளாகி தாயையே ஆட்சி செய்கிற அளவுக்கு நிலைமைகள் மாறும். அப்பொழுது கியாம நாளை எதிர்பாருங்கள் என்றார்கள். அமானிதங்கள் மோசடி செய்யப்படும், வியாபாரங்களில் ஹராம் ஹலால்களை பேண மாட்டார்கள். இஸ்லாமிய மார்க்கம் அன்றைக்கு எடுத்துச் சொல்லப்படும் பொழுது மக்கள் எல்லாம் புதுமையாக பார்ப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் வரும், அப்பொழுது கியாம நாளை எதிர்பாருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் இந்த நல்ல நேரத்தில் ஒரு சுப செய்தியை சொல்ல நான் வந்திருக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காமா நகரில் மக்களை சந்தித்து இந்த இஸ்லாமிய பிரச்சாரம் செய்யப்படுகிற பொழுது அங்கே இருக்கின்ற இஸ்லாமிய எதிர்ப்பாளர்களாகிய குறைசிகள் எல்லாம் ஒன்று திரண்டு சொன்னார்கள், முகம்மது பேசுகிற பேச்சுக்கு எதிராக நீங்கள் கூக்குரல் இடுங்கள், முகம்மது பேசுகிற பேச்சு உங்களுடைய செவிகளிலே விழாமல் காதுகளிலே கையை வைத்து அடையுங்கள், முகம்மது பேசுகிற சபைகள் எல்லாம் போய் நின்று கொண்டு கூச்சலும் குழப்பங்கள் இடுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறிலே பார்க்கிறோம். அல்லாஹ்வினுடைய தீன் ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் இந்த மார்க்கம் பித்அத்தால், அனாச்சாரத்தால், மூட பழக்க வழக்கத்தால், சடங்கு சம்பிரதாயத்தால், இணை வைத்தலால் இந்த மார்க்கம் ஒரு காலத்தில் மாசுபடுத்தப்படும். அந்த நேரத்தில் மார்க்கத்தை தூய்மையாக எடுத்துச் சொல்கிற ஒரு குழுவினர்கள் உருவாவார்கள். பழி சொல்வோரின் பழி சொல்லுக்கு அஞ்சாது அந்த மார்க்கத்தை அந்த நேரத்தில் தூய்மையாக எடுத்துச் சொல்கிற மக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, மிகுந்த ஒரு பொருட்செலவில் நடத்தப்படுகிற நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி அரசியல் நோக்கத்திற்காக வேண்டி நடத்தப்படுகிற நிகழ்ச்சி அல்ல. இந்த நிகழ்ச்சி ஆடல் பாடல் கச்சேரிகளோடு அரங்கேற்றப்பட்ட நிகழ்ச்சி அல்ல.
இந்த நிகழ்ச்சி ஏதோ ஒரு பொழுதுபோக்கு சம்பவங்களை மையமாக வைத்து நடத்தப்பட்ட நிகழ்ச்சி அல்ல. உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த நிகழ்ச்சி வானவர்கள் குழுமி இருக்கிற ஒரு நிகழ்ச்சி. அல்லாஹ்வுடைய பூமியின் கீழ் எங்கெல்லாம் மக்கள் கூட்டம் ஒன்றிணைந்து அமர்ந்து அல்லாஹ்வுடைய தீனை குறித்து பேசுகிறார்களோ அங்கெல்லாம் மலக்குமார்கள் வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரத்தை நிரப்புவார்களாம். நாமெல்லாம் பிரிந்து சென்ற பிறகு அந்த மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே செல்லுவார்கள். எல்லாம் அறிந்த அல்லாஹ் கேட்பானாம், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று. யா அல்லாஹ், இந்த நாள் இத்துணை மணிக்கு இந்த ராம்நாட்டு பகுதியில் உன்னை குறித்து, உன்னுடைய ஏகத்துவத்தை குறித்து, உன்னுடைய தூதரை குறித்து, உன்னுடைய வேதத்தை குறித்து, உன்னுடைய மறுமையை குறித்து, உன்னுடைய மார்க்கத்தை குறித்து மக்கள் சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள் யா அல்லாஹ். அப்படியா? அவர்கள் என்ன வேண்டினார்கள் யா அல்லாஹ்? அவர்களுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பும் அவர்கள் சொர்க்கத்தை வேண்டி விரும்பி கேட்டார்கள் யா அல்லாஹ். அவர்கள் தான் சொர்க்கத்தை பார்க்கவே இல்லையே, எப்படி கேட்டார்கள்? மலக்குமார்கள் சொல்லுவார்கள், அல்லாஹுவே, நீ அருளிய வேதத்தின் மூலம், நீ அனுப்பிய தூதரின் மூலம் சொர்க்கத்தை அந்த மக்கள் நம்பி அதற்காக வேண்டியே தாங்கள் பாடுபடுவதாக லட்சிய பிரமாணம் எடுத்து அந்த சொர்க்கத்தை வேண்டி விரும்பி மிக பிரமாண்டமான நிகழ்ச்சிகள் நடத்தினார்கள் யா அல்லாஹ். அப்படியா? சொர்க்கத்தை பார்க்காமல் நான் கூறிய ஒரே காரணத்திற்காக வேதத்தை நம்பி தூதரை நம்பி சொர்க்கத்தை யாரெல்லாம் வேண்டினார்களோ அவர்களுக்கெல்லாம் சொர்க்கம் உண்டு என்கிற சுப செய்தியை சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவானா? அல்லாஹுவே, அவர்கள் ஒன்றிலிருந்து பாதுகாப்பு கேட்டார்கள் அந்த நிகழ்ச்சியில். எதிலிருந்து பாதுகாப்பு? நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடினார்கள் யா அல்லாஹ். அவர்கள் தான் நரகத்தை பார்க்கவில்லையே, நரகத்தினுடைய கொடுமைகளை அவர்கள் உணரவில்லையே. அல்லாஹுவே, நீ தூதரின் மூலம் வேதங்களின் மூலம் பக்கம் பக்கமாக அத்தியாயம் அத்தியாயமாக நரக நெருப்பினுடைய கொடுமைகளை நீ சொல்லி இருக்கிறாய் அல்லவா? அதை படித்தார்கள், நம்பினார்கள். ஆகவே பயந்து போய் குடும்பம் குடும்பமாக, சமூகம் சமூகமாக திரண்டெழுந்து அந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு தேடினார்கள் யா அல்லாஹ். அப்படியா? அவர்கள் எல்லோரையும் நரகத்திலே இருந்து நான் பாதுகாப்பு அளித்து விட்டேன் என்பானாம் அல்லாஹ். மலக்குமார்கள் கேட்பார்களாம், அல்லாஹுவே, நிகழ்ச்சியை நடத்திய மக்களுக்கு, அந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி வந்த மக்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்து நரகத்திலே இருந்து நீ பாதுகாப்பு கொடுத்தாய். ஆனால் அந்த நிகழ்ச்சியை போகிற வழியில் ஒரு அடியான் அமர்ந்து என்ன சொல்கிறார்கள் என்று பார்ப்போமே என்பதற்காக வேண்டி அமர்ந்தான். அவனுக்கு இந்த பாக்கியம் உண்டாயா அல்லாஹ்? உடனே மலக்குமார்கள் சொல்வார்களாம், அவனுக்கும் அந்த பாக்கியம் உண்டு. அப்படிப்பட்ட சபை இந்த சபை. இது ஒரு பொழுதுபோக்கு சபை அல்ல.
எங்களை யாரும் விளம்பரப்படுத்துகிற சபை அல்ல. இந்த சபை முடிந்து இந்த சபையை நடத்துகிற சகோதர சகோதரிகள் யாராவது உலக நோக்கத்தையோ உலக சிற்றின்பத்தையோ எதிர்பார்த்து நடத்தப்படுகிற நிகழ்ச்சி அல்ல. எந்த உரையின் மூலம், எந்த நிகழ்ச்சியின் மூலம், எந்த உபதேசத்தின் மூலம் யார் யாருடைய உள்ளங்கள் பண்படும் என்பதை அல்லாஹ் மட்டும்தான் அறிவார். ஆகவே இந்த ராம்நாட்டு பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா தரப்பு மக்களுக்கும் தான் இந்த உரை. இது ஒரு உபதேசம். அல்லாஹ்வுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனில் ஃபபஸ்ஸிர் இபாதியல்லதீன யஸ்தமியூனல் கௌல ஃபயத்தபியூனல் அஹ்சனா. நபியே, ஒரு சாராருக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள். அவர்கள் யார் என்றால் சொல்லப்படுகின்ற விஷயத்தை கூர்ந்து கவனிப்பார்கள். கவனிக்கிற மக்களுக்கு இடையூறு கொடுக்க மாட்டார்கள். சொல்லப்படுகிற விஷயத்தை கூர்ந்து கவனித்து அல்லாஹ்வுடைய ஆயத்து சொல்லப்பட்டிருந்தால், அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழிகள் அவர்களுக்கு நினைவுறுத்தப்பட்டிருந்தால், அந்த நல்ல செய்திகளை கேட்பதோடு மட்டும் இல்லாமல் தன்னுடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்துவார்களே, அவர்களுக்கு நபியே நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த கூட்டம் இந்த கூட்டம். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹரிஜத்தில் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ துமினூன பில்லாஹ். நிச்சயமாக படைக்கப்பட்ட சமூகத்தில் நீங்கள் தான் சிறந்த படைப்பு. நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கின்றீர்கள், அல்லாஹுவை விசுவாசித்து நம்பித்து இஸ்லாத்திலே நீங்கள் எல்லாம் இருக்கின்றீர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். 24 மணி நேரமும் இரவு பகல் மாறி மாறி இஸ்லாமிய பிரச்சாரம் செய்ய வேண்டிய காலகட்டத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். ஒருபுறம் இஸ்லாமிய மார்க்கத்தை வேறிருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தீய சக்திகள் புறப்பட்டு அதிக சக்தியோடு எல்லா சக்தியையும் ஒருமுகப்படுத்தி புறப்பட்டு வருகிற காலம் இந்த காலம். இன்னொரு புறம் பெயரளவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற முஸ்லிம்கள் அனாச்சாரத்தால், பெரும்பாவம் சிறுபாவங்களால் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிற அல்லாஹ்வுடைய கோபத்தை, அல்லாஹ்வுடைய சாபத்தை, அல்லாஹ்வுடைய ஆத்திரத்தை தட்டி எழுப்புகின்ற காரண காரியங்களை எல்லாம் செய்கிற காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு புறம் இஸ்லாம் அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீத்து லக்குமுல் இஸ்லாம தீனா. இந்த மார்க்கத்தை நான் முழுமையாக்கி விட்டேன் என்கிறான் அல்லாஹ். உங்களிடமிருந்து உங்களுக்காக இந்த மார்க்கத்தை அங்கீகரித்தேன் என்கிறான் அல்லாஹ். என்னுடைய அருளை, என்னுடைய ரஹமத்தை, என்னுடைய கிருபையை உங்களின் மீது நான் பரிபூர்ணமாக்கி விட்டேன் என்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் பிறிதிடத்தில் சொல்லுகிறான், இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம்.
இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வெள்ளை வெளேர் என்று பளிச்சிட்டு மின்னுகின்ற மார்க்கத்தில் உங்களை நான் விட்டுச் செல்கிறேன். இரவு கூட பகலை போல மின்னுகின்ற மார்க்கம் அந்த மார்க்கம் என்றார்கள். அரஃபா பேர்வழியில் எல்லா மக்களையும் குழுமி நிறுத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இந்த மார்க்கத்தை முழுமையாக உங்களிடத்திலே சொன்னேனா? இந்த மார்க்கத்தை முழுமையாக உங்களிடத்திலே நான் சொன்னேனா? இடி முழக்கம் போல ஒட்டுமொத்த சஹாபாக்களும் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், மார்க்கத்தை நீங்கள் முழுமையாக சொன்னீர்கள், மார்க்கத்தை முழுமையாக நீங்கள் ஒப்படைத்தீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து மக்களும் சொன்னார்கள், யா அல்லாஹ் இதற்கு நீ சாட்சி, யா அல்லாஹ் நீ இதற்கு நீ சாட்சி. என்ன காரணம்? சூரத்துல் பக்கராவில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், மறுமை நாளில் எந்த சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் தூதர்களை அனுப்பினான் அந்த தூதர்களும் வருவார்கள், அந்த சமூக மக்களும் கொண்டு வரப்படுவார்கள். மார்க்கம் முழுமையாக உங்களிடத்தில் இந்த நபி எடுத்து சொன்னாரா? நம்மிடத்தில் அல்லாஹ் கேட்பான். எடுத்து சொன்னார் என்றால் என்ன சாட்சி என்பான். சாட்சி பூர்வமாக தூதர்கள் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே அல்லாஹ்விடமிருந்து பெற்ற மார்க்கத்தை எடுத்து சொன்னார்கள் என்பதை சாட்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட வேண்டிய மார்க்கம் இந்த மார்க்கம். இந்த மார்க்கம் யாருடைய குடும்ப சொத்தும் அல்ல. ஆகவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கியாம நாளுடைய அறிகுறியாக சொல்லும் பொழுது இந்த மார்க்கம் களங்கப்படுத்தப்படும் என்றார்கள். இந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதற்கு ஆளே இருக்க மாட்டார்கள் என்றார்கள். இந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல அவ்வப்பொழுது குழுக்கள் தோன்றுவார்கள் என்றார்கள். இந்த மார்க்கம் அல்லாஹ் சொன்ன, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடிப்படைக்கு மாற்றமாக மக்கள் நடப்பார்கள். நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், யூதர்களையும் நசாராக்களையும் ஜானுக்கு ஜான் முழத்திற்கு முழம் நீங்கள் பின்பற்றுவீர்கள். அவர்கள் உடும்பினுடைய பொந்துக்குள் பாம்பினுடைய பொந்துக்குள் நுழைந்தாலும் ஏன் எதற்கு என்று கூட கேட்காமல் நீங்களும் நுழைவீர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட பிற்காலத்தில் மார்க்கம் களங்கப்படுத்தப்படுவதை உணர்ந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா பெருவழியில் வைத்து சொன்னார்கள், மக்களே நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், மக்களே நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், எனக்கு பிறகு நீங்கள் வழி தவறாமல் இருக்க வேண்டுமானால் உங்களிடத்திலே நான் இரண்டை விட்டு செல்கிறேன். ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம். இன்றைக்கு உலக மொழி அனைத்திலும் மனிதன் ஆவசித்து பேசுகின்ற அனைத்து மொழிகளிலும் அல்லாஹ்வுடைய வேதம் இன்றைக்கு மொழியாக்கம் செய்யப்பட்ட காலம். இரண்டு, அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழி.
அல்லாஹ்வுடைய வேதத்தை தருகிறேன் உங்களிடத்தில். 23 ஆண்டு காலம் வாழ்ந்துவிட்ட என்னுடைய நபிமொழிகளை, என்னுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை உங்களிடத்திலே ஒப்படைத்திருக்கிறேன். இரண்டையும் நீங்கள் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒன்று, நானும் கியாம நாளும் மிக மிக நெருக்க.